புழுதி வயலில் களை எடுக்கும் கருவி. ஒரு கருவியோட விலை வந்து ஆயிரம் ரூபாய். சாதாரண களைவெட்டி மூலமாக பத்து நபர் சேர்ந்து வெட்டக்கூடிய களையை இந்த களைவெட்டி மூலமாக ஒரு நபர் வெட்டலாம். ஒன்பது நபர்கள் வேலையாட்கள் இல்லாத பற்றாக்குறையை இந்த கருவி மூலமாக ஈடுகட்டலாம். இது வந்து ஸ்டீல் பிளேடு, ரொம்ப தகுடு, லைஃப் நல்லாயிருக்கும். ரன்னிங்க்கு ஒரு பிளேடு தரும், ஸ்பேர் பிளேடு ரெண்டு ரெண்டு தரும், மொத்தம் மூணு பிளேடு தரும். மூணு பிளேடும் தேஞ்சு முடிச்ச பிறகு ஒரு பிளேடோட விலை வந்து நூறுரூவா. தமிழ்நாட்டில் எந்த மூலைக்கும் அனுப்பி வைக்கலாம். நூற்றி அறுபது ரூபாலேருந்து இரநூறு வரையும் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வர வாய்ப்பு இருக்குது. ஓட்டின புழுதியில் களை இருந்ததுன்னா ஒரு நாளைக்கு ஐம்பது சென்ட் வரையும் ஒரு தனி நபர் களை வெட்டலாம். இது கொஞ்சோண்டு ஓட்டி காட்டுறோம். எங்ககிட்ட கட் வெறும் கட்டாந்தரையாக தான் இருக்குது. கொஞ்சோண்டு ஓட்டி காட்டுறோம் பாருங்கள். தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். இது மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி செய்கிறோம். ம் கொஞ்சோண்டு ஓட்டி காமிச்சிருக்கேன், பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி செய்கிறோம். தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.